அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நீ பிறந்துக்கிற பின்ன பிறந்ததுல இந்த உருவம் எங்கேருந்து வந்தது?
பிறந்திருக்கிறேன். எனக்கு ஆமாம் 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 சாமி.
பிறந்ததால் தான்ப்பா உருவம் வந்துக்குது, பிறந்ததால் தான் பேசுகிற. பிறக்கலைன்னா எங்கே பேச போகிற சொல்லு.
ஆமாம் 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 சாமி. எனக்காக நம்ம இறக்க போகிறோம்.
எப்பா?
இறப்பு இருக்கு மேடம்.
ஆமாம்,
எனக்காக நான் இறக்க போகிறேன். ஆனால் நடுவில் இப்போது நான் நல்லது கெட்டதெல்லாம் செய்கிறது அடுத்த பிறவியில் வருமா?
கண்டிப்பாக எல்லா பிறவிக்கும் நீ செய்த நன்மையும் உன் கூட வரும், நீ செய்த தீமையும் உன் கூட தான் வரும்.
அதுதான் சாமி. பிறவினே இருக்காதா? ஆ
உன்னை விட்டு அது விலகவே விலகாது. ஏன்னா நன்மை தீமை நிறைந்தவன் தான் மனுஷன். அதனால் அவன் செய்கிற நன்மைக்கு ஏற்ற மாதிரி அவன் வாழ்க்கை அமையும், அவன் செய்கிற தீமைக்கு ஏற்ற மாதிரி அவன் வாழ்க்கை அடுத்த பிரிவில் அமையும்.
சரி சார்.
அப்புறம்
பிறவி இருக்கான்ற பிறவி இருக்கா?
எப்ப
அடுத்த பிறவி இருக்கா?
பிறவி இல்லைன்னா போன வாட்டி இல்லைன்னா இந்த வாட்டி எங்கேருந்து வந்த நீ?
இருக்காது. ஆமாம்
ஒரு புளியாங்கொட்டை இருக்குது இல்லை, ஒரு புளி மரம் ஓடனா ஒரு கொட்டை இருந்தால் தானே புளி மரம் வரும்.
ஆமாம் சார்.
அப்போ முன்னாடி ஒரு புளி மரம் இருந்திருந்தால் தானே இப்போ புளி மரம் நடும் நம்ம வரோம்.
ஆ
ஒவ்வொன்றுக்கும் விதை இருக்குது, விதை இல்லாத ஒரு உயிரினமே கிடையாது. அது எப்பவுமே இருந்துக்கினே இருக்குது இங்கே. ஆனால் செய்கிற நன்மை தீமைக்கு மாதிரி ஒன்று சுகமாக வாழுது, ஒன்று துன்பப்பட்டு சாவுது. அதனால தான் சொல்கிறது, வாழும்போது நல்லதை செய்யுங்க, அடுத்த பிறவியாக சுகமான பிறவி கிடைக்கட்டும் அப்படின்னு.
ஆ சரி.
ஆனால் நீ சொல்லு, உனக்கு என்ன நான் சம்பாரித்து கஷ்டப்பட்டு நான் ஏன் கொடுக்கணுன்றான். அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவன் அனுபவிக்கிறது அதுக்கு தயாராகிறான், அனுபவிச்சுட்டு போட்டுமே, நமக்கு என்ன போச்சு? சொல்ல வேண்டியது நம்ம கடமை, செய்ய வேண்டியது அவன் வேலை. செய்ய மாட்டேன்னா நம்ம போட்டோம்.
80 வயசு ஆனால் 4 ட்ரிப்பு சீரியஸாக இருந்து காப்பாற்றினேன். அதுக்கு அடுத்து இப்போ இறந்துருச்சு. இறந்தோடனே யார் ஒரு சில ஆள் உள்ளே விடக்கூடாதுன்னு இருந்தேன். ஆனால் இந்த பாடங்கள் பண்ணும்போது எல்லாமே வேணாம்டா போடா, போனால் வந்தால் வந்துட்டு போங்கடான்னு அந்த ஒரு பெருந்தன்மை என்கிட்ட வந்துருச்சு.
சரி,
அது இந்த பாடத்தினால வந்ததா இல்லை ஐயா கருணையினால வந்ததான்ற.
மனம் பக்குவப்பட்டது பாடத்தால்.
ஆ
அந்த பக்குவத்தால் மற்றவனெல்லாம் மன்னிக்கிற பக்குவம் வந்தது, அதனால் மன்னித்தேன்.
அதுதான், வேறு ஒன்றும் இல்லை.
வேறு என்ன ஆகுது?
அப்புறம் அந்த கோயிலுக்கெல்லாம் போகக்கூடாது, ஒரு வருஷம் போகக்கூடாது, வைக்கக்கூடாதுன்றாங்க. நான் வந்து நமக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன்.
சரி
5 நாள் கழிச்சு கேட்டேன். இங்கே தாராளமாக அதெல்லாம் பாடம் பண்ணிக்கலாம், அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க.
சரி,
நாங்கள் அதே மித்தவங்க சொல்கிறாங்க ஒரு வருஷத்துக்கு கோயிலுக்கு போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாதுன்னு.
சொன்னாங்களா?
அது ஐயாட்ட அதுக்கு தாங்க கேட்க வந்திருக்கேன்.
இல்லை, ஒன்று நான் சொல்கிறத எடுத்துக்க போறியா, இல்லை அவங்க சொல்கிறத எடுத்துக்க போறியா?
அதுக்கு தாங்க. இல்லை இல்லை இல்லை, ஐயாட்ட அதுக்கு தானே இப்போ.
நான் சொல்கிறத எடுத்துக்கன்னா செத்த அன்றைக்கே கோயிலுக்கு போகணும்.
சரிங்க சரிங்க.
ஏன் கொள்கை அது?
அதனால தானேங்க அன்னைக்கே நான்.
அவங்க கொள்கை 3 வருஷம் போகக்கூடாது, அவங்க கொள்கை. உனக்கு எந்த கொள்கை வேணுமோ அதை எடுத்துக்கோ.
சரிங்க, நாளைக்கு நாளைக்கு.
செத்துட்ட உடனே கற்பூரம் கொளுத்துறிய, என்ன நினச்சி?
ஆமாங்க.
பொணத்து கொளுத்துனியா கடவுள் கொளுத்துனியா?
கடவுளுக்கு.
தேங்காய் எதுக்கு உடச்சி வச்ச? செத்தவங்களுக்கு ஏன் தேங்காய்? செத்தவங்களுக்கு எதுக்கு வாழைப்பழம் வச்சு வத்தி கொளுத்துன? எதுக்கையா கொளுத்துறீங்க? முட்டாள் தான வேலையெல்லாம் சாவுல பண்ணிவிட்டு அப்புறம் கோயிலுக்கு போகக்கூடாது. கற்பூரம் கொளுத்துனா தீட்டு போச்சா?
சரி,
கற்பூரம் கொளுத்துனா தீட்டு இல்லையா? தெய்வத்தை அப்போ வழிபடலாமா? சாவு வச்சுங்கிறியா, தீட்டு வச்சுங்கிறியா? உங்கள் அம்மாவுக்கு தீட்டு போயிருந்தா நீ இருந்திருப்பியா?
நீங்கள் கேக்.
10 மாதம் ஒரு தாய்க்கு தீட்டு நிற்கலைன்னா 10 லட்ச ரூபாய் செலவு பண்ணி நிறுத்தத்துக்கு டாக்டர்கிட்ட போகிறான். மொத்த தீட்டே நீ நானும் தானே. அப்புறம் அங்கங்கே தீட்டு உட்காந்து தீட்டாண்ட பொருளை தான் இப்போ போச்சு புட்டியா. அப்புறம் கோயிலுக்கு போகக்கூடாது, குளத்துக்கு போகக்கூடாது, சாமி கும்பிடாது, புத்தி இல்லாதவன் சொல்கிற வார்த்தை அது.
சரி.
செத்த அன்னைக்கு மறுநாளே கோயிலுக்கு போகலாம், ஒரு தப்பும் கிடையாது. ஏன்னா செத்தப்பவே தெய்வம்னு வணங்கிட்டாத்த, அதனால மறுநாளே போகலாம், ஒரு தவறும் கிடையாது. ஏன்னா முன்னால் போக முடியாது, வேலை இருக்கும். அதனால மறுநாள் வேலை இல்லாத இருப்ப போயிடலாம் கோயிலுக்கு.
ஆன்மாவை உணர்வது என்பது சுலபமா?
ஆ.
ஒரு சிலர் 1 அல்லது 4ஆம் பாடம் கூட வாங்கியிருக்க மாட்டாங்க.
ம்.
அவங்க ஆன்மாவை பத்தி பேசுவது சரியா?
ம். தப்பு. தப்பு மட்டும் இல்லை, பாவம். ஏன்னா பாடம் பண்ண கொடுக்குறோம். பாடம் பண்ணி கொடுத்து நிறைய பேருக்கு என்னன்னா, சாமி மூச்சை ஓட்டுங்க அப்படின்னா, மூச்சு ஓடுதா இல்லையான்னு அப்போ தான் அவங்க பார்க்குறாங்க.
ம்.
மூச்சு எப்படி ஓடும்னு கேட்பாங்க. நம்ம பண்ணி நம்ம செஞ்சு காட்டி
அதுவும் கதி கதி பாடத்துல ஓடுற மூச்சை பத்தி சொல்லும்போது இன்னும் குழப்பம் தான் வருது.
குழப்பம் வரும். இது எப்படி ஓடும், இது இந்த மாதிரி ஓடுமா, ஓடுறதை கவனிங்கன்னா மூச்சு ஓடுறதே தெரியல, நான் எங்கேருந்து கவனிக்கிறதுன்னுவாங்க.
ஆமா. உண்மை. நிறைய பேர் அந்த குழப்பம் இருக்கு. இன்னைக்கும் இருக்குது.
இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ இவ்வளோ நாளாக எதை எதையோ கவனமாக ஆராய்ச்சி பண்ணின்னு இருந்தோம், எத்தனையோ கேள்விகளை பின்னாடி ஓடின்னு இருந்தோம், நமக்கு தேவையில்லாத விஷயம். ஆனால் நம்மளை காப்பாற்றிக்கிற மூச்சை பற்றி நம்ம ஒரு நாள் கூட கவனிக்கலன்னு அர்த்தம். அது கவனிச்சிருந்தா தெரியுமே, என் மூச்சு எப்படி ஓடுதுன்னா தெரியுமே.
ம்.
அப்போ ஒரு நாள் கூட நம்ம உள்முகமாக திரும்பி பார்க்கவே இல்லை. எது காப்பாற்றுதோ அந்த பொருளை நம்ம திரும்பி கூட பார்க்கவே இல்லை. இந்த லட்சத்தில் இருக்கிற மனுஷன் ஆன்மா பற்றி பேசினா தெரிய போதா? இல்லை அவங்க பேசினா நியாயமாக இருக்குமா? அங்கே போகவே கூடாது. மனம் பண்ணுற வேலையெல்லாம் ஆன்மா பண்ணுற வேலையை இவங்களா உருவகப்படுத்திக்கிறது.
ஏன்னா அவங்க சில பேர் என்ன சொல்றாங்க, நம்ம ஆசிரமத்திலேயே ஆன்மாவை நான் உணர்ந்தேன் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம், அதான் உணர்ந்துட்டாங்க.
அது எனக்கு ஒன்றும் புரியல.
எப்படி உணர்ந்துட்டாங்கன்னா மனம் காட்டும்.
ஆ.
இவங்க என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ அதெல்லாம் மனமே மிகைப்படுத்தி மிகைப்படுத்தி கொடுக்கும்.
ஓ! கெடுக்குது. ம்.
தப்பிச்சு போக விடாமல் பண்ணோம்னா ஒன்றுமே வேணாம். மனம் சொல்கிறதெல்லாம் நம்ப ஆரம்பிச்சுட்டா நம்ம தப்பிச்சு போகவே முடியாது. அதுவே கையில் காலில் விலங்கு பூட்டி நம்மளை தூக்கியுமே பாதாள சிறையில் தள்ளிடும். தப்பிச்செல்லாம் மேலே வரவே முடியாது. அப்போ மனம்ன்ற அந்த மாயிலேருந்து வெளியே வரணும்னா அறிவாக நீ இருக்கணும். அதான் ஃபஸ்ட்டு சொன்னோம் இல்லையா, அல்லும் பகலும் அறிவோடு இருப்போருக்கு சொல்லும் பொருளும் சுமைகான் பராபரமேன்னாரு.
ம்.
அப்போ மனசை நீ பேச விட்டனா அறிவோடு இருக்க முடியாது. மனம் எப்போ பேசாமல் இருக்குதோ அப்போ தான் நீ அறிவோட வேலை செய்வ, சிந்திப்ப. இல்லைன்னா மனம் தான் முன்ன போய் நிற்கும், உணர்ச்சி தான் வசப்படுவ. அப்போ அது என்ன பண்ணும், நீ ஒரு நல்ல காரியம் போகிற, ஒரு நல்ல விஷயம் பண்ணுற, தவம் பண்ணிகிட்டு இருக்க, பாடம் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன பண்ணும், அதில் வந்து நீ தப்பிச்சு நல்லா போயினா என்ன பண்ணும், அது ஒன்று கெடுக்க பார்க்கும்.
கெடுக்க பார்க்கும். அது கெடுக்கணும்னு முயற்சி பண்ணும்போது நீ போராடி பார்ப்ப, அதெல்லாம் விட முடியாது, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன் தெரியுமா, இந்த பாடம் வாங்கிறதுக்கு எதெல்லாம் விட்டு கொடுத்து வந்தேன் தெரியுமா அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போடுவோம். நான் நான்வெஜ் விட்டுட்டேன், அதை விட்டுட்டேன், இதை விட்டுட்டேன்னு லைனாக லிஸ்ட்டு போடுவேன். சும்மா வரல நான் அதுக்கிட்ட போராட ஆரம்பிப்பேன்.
ம்.
இப்போ அது என்ன பண்ணா, இவன் சரிப்பட மாட்டான், போராடினா கிடைக்க மாட்டான், என்ன பண்ணா நமக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
அப்போ எங்கே உனக்கு மயக்கம் வரும்? நீ எதை தேடுறேன்னு எனக்கு ஊருக்கு தெரியாது, நமக்கே கூட தெரியாது, ஆனால் மனசுக்கு எல்லாம் தெரியும்.
ம்.
இந்த மீனுக்கு இந்த இறை போட்டால் மாட்டோம்னு அதுக்கு தெரியும், அது கரெக்டாக எடுத்து போடும். என்ன போடும், நீ எதை தேடுறியோ அதுவே அங்கே காட்சியாக கிடைக்கும்.
சரி.
ஆனால் பொய் எல்லாம் மாயை.
ம்.
அதை காட்டி மொத்தத்தில் உனக்கு கெடுக்கணும்.
ம்.
அப்போ எதை உனக்கு காமிச்சா நீ அங்கேயே மயங்கி அதுக்கு மேலே அடி எடுத்து வைக்கணுன்ற அந்த ஆசையிலேருந்து வெளியே வந்து விழுந்துருவேன்னு அதுக்கு தெரியும். அப்போ அதை காட்டும். அப்போ பாடம் பண்ணுறவங்க எப்படின்னா மனம் பேசுறதை கேட்கக்கூடாது. அது பேசும், அது இயற்கை, அதை ஏற்றுக்கணும் முதல்ல.
ம்.
நீ எங்கே போய் நின்னாலும் மனம் பேசுறதை கேட்காம இருக்கவே முடியாது.
அது ஒரு பக்கம் பேசணும்னு சொல்லி நம்ம பாட்டுன்னு போயினே இருக்கணும்.
அது இயற்கைன்றதை முதல்ல நம்ம ஜீர்ணிச்சுக்கணும்.
ம்.
சில விஷயங்களை ஜீர்ணிச்சு தான் ஆகணும். புருஷன் சரியில்லை பொண்டாட்டி ஜீர்ணிச்சுக்கிறாங்களா, பொண்டாட்டி சரியில்லை புருஷன் ஜீர்ணிச்சுக்கிறாங்களா, ரெண்டு பேரும் சரியில்லைனா பிள்ளைங்க ஜீர்ணிச்சுக்கிறாங்களா?
அது இக வாழ்க்கையில ரொம்ப சீக்கிரமா போயிடுறாங்க. ஆனா இதுல பர வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறாங்களே அது. அது நான் புரிதல் ஏன் வரல?
அதை தான் எதை எதையோ ஜீர்ணிச்சுக்கிறோம். நமக்குள்ள ஒரு பொருள்னு நம்மளை கெடுக்கிறதும் காப்பாற்றுறதும் அதுதான்.
ம்.
அப்போ அந்த பொருளை நம்ம ஏற்றுக்குன்னு தான் ஆகணும், தள்ளி போட முடியாது. அப்போது அது பேசுகிறத நம்ம காது குத்து வாங்காமல் நம்ம வேலையில் கவனமாக இருக்கணும். எதை செய்ய வந்தோமோ அதில் நம்ம போக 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 தான் இந்த மனம் பேசுகிறதே முதல்ல நிப்பாட்டும். இதை கேட்க ஆரம்பித்தோம்னா ஊர் போய் நம்ம சேரவே மாட்டோம். அப்போது இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, நமக்கு எதை பிடிச்சா கீழே வந்து விழுந்துருமோ அதை காட்டி நம்மளை மயக்குது. அதுதான் சார் இந்த மயக்கமே அதுதான். அதுதான் வந்து பாடம் வாங்காதவங்க, மூச்சையே தெரியாதவங்க, இவங்க எல்லாருமே ஆன்மா பற்றி பேசுறதுக்கு காரணமே இந்த மனம் பண்ணுற கூத்து.
ம். ம்.
இதுக்கும் உண்மையான ஆன்மாவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. சரிங்களா? ஆன்மான்ற ஒரு பொருளை பார்க்கறதுக்கு எவ்வளோ காலம் ஆகுமோ தெரியாது.
ம்.
நல்லா பாடம் பண்ணி பெரிய பாடங்களை வாங்கி அதிலே ஊறி போனால் மட்டும்தான் அதுக்கெல்லாம் சாத்தியம். அப்படியாப்பட்ட விஷயத்தை 3 பாடம் வாங்கிட்டேன், 4 பாடம் வாங்கிட்டேன் அப்படின்னா ஆன்மாவை பற்றி கடைப்பரப்பி வைக்கலாமான்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ம்.
அது வந்து தெரியாமல் பேசுகிற விஷயங்கள், அதுக்கு அர்த்தமும் இல்லை.
அப்படி தெரியாம பேசிட்டு அவங்க வந்து அதிலேயே முழுகிட்டாங்கன்னா, அப்ப இதுலருந்து விலகிட்டாங்கன்னு நினைச்சுக்கலாமா அத?
அவங்களா விலகிடுவாங்க.
ஆ.
இதில் போய் மாட்டினாலே வலையில் மாட்டின மாதிரி ஆகிடும், தப்பிச்செல்லாம் வர முடியாது.
ஓ!
தூண்டில் மாட்டினா கூட கீச்சுன்னு கீச்சுனாச்சும் வந்துடலாம், வலையில் போய் மாட்டினா எங்கேருந்து வர்றது?
ஆ.
எந்த பக்கம் போனாலும் அங்கே தான் நிற்பேன். அந்த மாதிரி மாயைன்றது மனம் மூலயமா அது தெரியாமலே நமக்கு வலை விரிக்குது.
அந்த வலையில் சிக்காமல் போகணும்னா நம்மளோட நோக்கம் இதுதான் தெரிஞ்சுன்னா அதை நோக்கியே போயினே இருக்கணும்.
ம்.
அதை நோக்கி போக போக இந்த வலை விரிக்கிற வேலை குறைஞ்சிரும். மாயை ஒன்றும் போராடி கெடுக்கும், இல்லை பாராட்டி கெடுக்கும். இந்த உண்மையை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
சரி சார். அப்புறம் அடுத்த கேள்வி சாமி.
ம்
ஆன்மீகத்தில் 8 பொருளை அடைந்தால் ஞானம் கிடைக்கும்.
ம் ம்
இக வாழ்க்கையில் 8 பொருளை விட்டால் என்ன கிட்டும்?
<laughs> அதுலேயும் ஞானம் கிட்டும், அதுலேயும் ஞானம் கிட்டும்.
அது ஞானம் கிட்டும். அந்த 8 பொருள் என்ன சாமி அதெல்லாம் விடணும்?
ஞானத்தில் 8 பொருளை அடைஞ்சா ஞானம்.
சரி.
இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி அப்படின்னு 8 படிநிலை வச்சுருக்காங்க.
ம். ம்.
இந்த 8 படிநிலையும் நாம் அடைஞ்சிட்டோம்னு சொன்னால் ஞானத்தோட உச்சிக்கு நம்ம போகலாம்.
ம்.
பிறவின்றது முக்தி அடைஞ்சிரும். இதெல்லாம் பண்ண முடியாது தெரியலப்பா, சரி எதை விடுறது அப்படின்னா உனக்கு மனசுக்குள்ளே இருக்கிற அந்த ஆசை, பாசம், கோபம், மதம், மாச்சரியம், டம்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 8 குணத்தையும் நீ விட்டுட்டேன்னு சொன்னால் அன்றைக்கே நீ சுத்த பிறவி ஆகிட்ட.
ம். ஆனா பிறப்பு இருக்கும்.
ஆனால் பிறப்பு இருக்கும், சுத்தம் நல்லவனாக பிறப்ப, நல்லவன்.
ம். சரி, ஓகே. ம்.
ஆனால் முக்தி அடைய முடியாது.
ம்.
எவ்வளோ நல்லவனாக வாழ்ந்தாலும் நல்லவனா வந்து ரோட்டில் தான் பண்ணணும். நீ இதே நல்லவனாக இருப்பியானும் கேரண்டி கிடையாது.
ம். ஆமா.
இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அப்போது நல்லவனாக வாழணுமா முக்கியமானு கேட்டால் அப்படிலாம் இல்லை, மனம் அழியணும். மனம் அழியணும்னா இந்த குணத்தை விடுறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி இதெல்லாம் செய்யறது முக்கியம்.
ம்.
எங்கே ப்ராக்டிக்கலாக செயல்பாடு இல்லையோ அது காலப்போக்கில் தன்னைத்தானே மாற்றிக்கும். நம்மளை அறியாமலே நாம் தடமாறி போயிடுவோம்.
ம்.
அப்போது அந்த விஷயத்தை காப்பாற்றணும்னா சில செயல்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கினே ஆகணும். இப்போ நான் எல்லா பாடம் முடிச்சிட்டோங்க, ஆசிரமத்தில் என்னென்ன பாடம் கொடுக்குறாங்களோ அது எல்லா பாடமும் வாங்கிட்டேன். இப்போ வாங்கிட்டா அவங்கன்னா ஊருக்கு போய் சேர்ந்துருவாங்களா அப்படின்னு அப்படி கிடையாது.
ம். ம்.
இது வரைக்கும் யாரும் போகலை. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், வாங்கின பாடத்தை தொடர்ச்சியாக பண்ண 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 பாடம்ன்றது ஒரு எல்லைக்குட்பட்டது.
ம்.
ஆனால் அந்த எல்லையை தாண்டோம்னா நீ தொடர்ந்து பயிற்சி பண்ணணும்.
அப்போ அந்த பாடத்தை தாண்டி ஒரு நிலை இருக்குது.
ஆமாம், ஒரு இடம் இல்லை 1000 இடம் இருக்குது, 1000 அவஸ்தை இருக்குது.
ஒரு இடம் இருக்குது. ஆ.
பாடத்தில் ஒரு அவஸ்தைப்பட்டோம்னா பாடத்தை முடிச்சதுக்கப்புறம் நம்ம போகக்கூடிய வழியில் 1000 அவஸ்தை இருக்குது.
அ.
அங்கே தான் உண்மையான குருவுக்கே வேலை.
ஓ!
இந்த பாடம் கொடுத்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு, இவங்க அனுபவிக்கிறாங்க, முடிஞ்சு போச்சு. ஆனால் இதுக்கு அடுத்த கட்டம்னு ஒன்று, இது பாடத்தை தாண்டின விஷயங்களை இதை தொடர்ச்சியாக பண்ண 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 இது போகக்கூடிய விஷயங்களை அங்கே தான் ஒருத்தர் வந்து அங்கே கைட் பண்ணணும். இது சரி, இது தப்பு, இப்படி போகலாம், இது போகக்கூடாது, அங்கே ஒருத்தர் பிரேக் பண்ணணும், ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணி விடணும் அப்படின்ற வேலையெல்லாம் பாடமெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் ஒருத்தரோட உதவியே தேவை.
ம்.
அவருக்கு பேர் தான் குரு.
ம்.
அங்கே ஒருத்தர் கை காட்டினே இருந்தால் மட்டும்தான் நம்ம தொடர்ந்து அதில் பயணம் பண்ண முடியும். பாடத்தினால பயணம் போக முடியாது, அங்கே தான் நிற்போம்.
ம்.
பாடத்தை தாண்டின விஷயம்தான் ஞானம். பாடம் எல்லாமே உன் மனசை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான், உன் மனசை அடக்கி வைக்கிறதுக்காக தான், ஞானத்துக்காக இல்லை.
ம்.
அப்போ இந்த அடக்கின மனசை கொண்டு தான் நீ ஞானத்தை அடைஞ்சாகணும். அப்போ அதுக்கப்புறம் ஒரு ட்ராவல் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு காலங்குது. இந்த காலத்துக்கு நடுவில் தான் நீ அனுபவிக்க போன விஷயங்களை உனக்கு ஒருத்தர் கைப்பிடிச்சி.